இரண்டாவது டெஸ்ட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த பையனுக்கு பயமே இல்லைங்க. முப்பது பந்தில் மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்சில் முடிச்சு விட்ருக்காரு நம்ம nitish kumar reddy. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, டெஸ்ட்டுனா தொண்ணூறு ஓவர் ப்ரோ, அதான் அஞ்சு நாள் நடக்குமே ப்ரோ, அதே எப்படி ஃபிஃப்டி ஓவருங்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஃபிஃப்டி ஓவர் மேட்ச் தான் நடந்தது. ஓகேவா? அதாவது அடிலையில் வந்துட்டு டிசம்பர் ஆறாம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா மோதுறாங்க இரண்டாவது டெஸ்ட். ஓவரால் ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் சீரிஸ் பார்டர் கவாஸ்கர் தொடர் போய்கிட்டு இருக்குங்க. பட்டு அஞ்சு டெஸ்ட்டில் வந்துட்டு இந்தியா ஒன்று வின் பண்ணி லீட் இருக்காங்க இந்த சீரீஸில். ஓகேவா? டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம ஒரு மூணு டெஸ்ட் அடுத்து வர மூணு டெஸ்ட் வின் பண்ணால் தான் மூன்றாவது முறை உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பயிற்சி ஆட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்துட்டு நடந்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃபிஃப்டி ஓவர் மேட்ச். இந்திய இந்தியாவோட மெயின் டீமும் அண்ட் ஆஸ்திரேலியாவோட பிரீமியம் எக்ஸ், அதாவது ஏ டீம்னு நினச்சிக்கோங்களேன், ஆஸ்திரேலியாவோட இன்னொரு டீம் ப்ளே பண்ணாங்க. இந்த டீமுக்கு எதிராக தான் அதாவது ஆஸ்திரேலியா முதல் பேட் பண்ணாங்க. இரண்டாவது டெஸ்ட் அடிலையில் ஃபிஃப்டி ஓவரில் டீசெண்டாக விளையாண்டாங்கன்னு வைங்களேன், இரநூத்தி நாற்பது ரன் கிட்ட ஸ்கோர் பண்ணாங்க. ஓகே, அவ்வளோதாங்க முடிஞ்சது. ஹர்ஷித் ராணா ரெங்கிட்டாரு, சும்மா டம்மு டும்மு டும்மு டம்முன்னு ஜில்லு ஜல்லு ஜல்லு ஜில்லுன்னு வந்த எரிஞ்சார் என்றே சொல்லலாம். ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா one fifty one fifty seven kilometre வேகத்தில் வீசுறாரு. ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கண்ணு அப்படின்னா ஸ்டிக்கு திறது செதறுது அண்டு தெறிக்குது, மிடில் ஸ்டிக்கெலாம் ஒட்டஞ்சிருச்சுன்னு வைங்க வைங்களேன். அந்த லோக்கல் பேட்ஸ்மேன்களுக்கும் ஒன்றுமே பண்ண முடியலைங்க, என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அண்டு வாஷிங்டன் சுந்தர் இந்திய ஸ்பின்னரும் சரி அண்டு சீமர்ஸும் சரி பிரித்து எடுத்துட்டாங்க. அண்டு சின்ன பின்னமாக ஆயிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஓகேவா? ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு ஃபிஃப்டி ஓவரே கம்ப்ளீட் பண்ணலங்க. நாற்பத்தி மூணு ஓவரில் சோழி முடிஞ்சு இரநூத்தி நாற்பதுக்கு ஆல் அவுட்டு. ஓகே, பின்னர் இந்தியா இறங்கினாங்க. அண்டு இந்த மேட்ச்சில் வந்துட்டு come back India, come back Rohit Sharma இறங்கினாரு. But மிகவும் எதிர்பார்க்கப்பட்டோம். ஆனால் rohit sharma வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காருங்க. தொடக்க வீரராக இறங்க மாட்டார் இனி வரும் டெஸ்ட்டில். ஓகேவா? அதாவது ஐந்தாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினாரு. ஆனால் ஒன்றும் பண்ணல, மூணு ரனில் அவுட். ஓகே, பட் இந்த நிலையில் ஜெய்ஸ்வால் நாற்பத்தஞ்சு ரன் அடிக்க அந்த தொடக்க ஜோடி வந்துட்டு வேற லெவலில் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜெய்ஸ்வால் அண்ட் ராகுல் டீசெண்டாக ப்ளே பண்ணாங்கன்னு வைங்களேன். ஐம்பத்தொம்பது பந்தில் ஜெய்ஸ்வால் நாற்பத்தஞ்சு, ராகுல் வழக்கம் போல் உருட்டுவார் பார்த்தீங்களா, நாற்பத்தி நாலு பந்த் நாற்பத்தி நாலு பந்தில் இருபத்தி ஏழு, கில்ல அறுபத்தி ரெண்டு பந்தில் ஐம்பது. அண்டு nitishreddy அடிச்சாருங்க. இந்த பையனுக்கு பயமே இல்லைங்க. எவன் போட்டாலும் எப்பேற்பட்ட பவுலர் போட்டாலும் வந்து போடுறா வச்சு செய்கிறேன்டாங்கிற மாதிரி கிழிக்கிறாருங்க, பிரிக்கிறாரு. மேலே பறக்குது சிக்ஸர், கீழே போகுது பவுண்ட்ரி. டம்மு டும்மு டும்மு டம்முன்னு வந்தால் ஸ்டெடியாக, அதாவது இந்த நம்ம பாலை கொஞ்சம் நேரம் மேட்ச் சுச்சுவேஷனை புரிஞ்சு ஆடுகளம் கண்டிஷனை புரிஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லை. வீரேந்தர் சேவாக் வந்து வீசுவார் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்னடா மயிருங்கிற மாதிரி கூந்தலை பிடுங்கி விட்டு போடுறாரு. ஒவ்வொரு ஆஸ்திரேலியா பவுலர்ஸையும் பிரிச்சுட்டாருங்க. முப்பத்தி ரெண்டு பால் தான் ஃபேஸ் பண்ணார். ஓகேவா? நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு ஒரு சிக்ஸர் அஞ்சு பவுண்டரி சோழியை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்கன்னு வைங்களேன் இந்தியா. அண்ட் வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ரெண்டு அண்ட் ரவீந்தர் ஜடேஜா இருபத்தி ஏழு. செத்த நிமிஷத்தில் முடிச்சுட்டு போயிட்டாங்க.
இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்னை நாற்பது ஓவரில் சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகேவா? அடிலைடில் மீண்டும் ஆஸ்திரேலியா வந்துட்டு மண்ணை க கவியிருக்காங்க. இவங்க வந்துட்டு மெயின் டீமுங்க. அதாவது இந்த உள்ளூரில் அதிகமாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க இந்த பிச்சில். ஓகேவா? அவங்களே வந்துட்டு இந்தியாவை சமாளிக்க முடியலைன்னா டெஃபினட்டாக இரண்டாவது டெஸ்ட்டையும் இந்தியா கைப்பற்றி விடுவார்கள் என்றே சொல்லலாம். இரண்டாவது டெஸ்ட் வின் பண்ணிட்டா போதுங்க. அடுத்து மூன்றாவது டெஸ்ட் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், மூன்றாவது முறையாக உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நிதிஷ் ரெட்டி உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், முதுகெலும்பை இந்திய டீமுக்கு கிடைத்து விட்டார் என்றே சொல்லாங்க. பயம் இல்லாதவனுக்கு தான், பயம் இல்லாதவன் தான் உலகத்தில் சாதிக்க முடியும். அதனால தான் அச்சம் தவிர்னு சொல்லுவாங்க. இவர்கிட்ட அந்த எபிலிட்டி இருக்கிறது என்றே சொல்லலாங்க.